வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதః பிராச்சேதசா தாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. மனோஜவம் மாருத துல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்னின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த சம்சாரத்தில் நம்மை உய்விப்பதற்காக ஸ்ரீராமனாக அவதரித்தார். பகவானுக்கு மொத்தம் ஐந்து நிலைகள் உள்ளன என்று நாம் சொல்லுகிறோம். முதலில் பரவாசுதேவனாக வைகுந்தத்திலே காட்சி அளிக்கிறார். நாம் அனைவரும் முக்தி அடைந்த பிறகு சென்று தரிசித்து கைங்கரியம் செய்ய வேண்டிய இடம் ஸ்ரீ வைகுண்டம். அதற்காக பரவாசுதேவனாக அங்கு வீற்றிருக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு இந்த உலகத்துக்குள்ளே பாற்கடலில் க்ஷீராப்தி நாதனாக வியூகமூர்த்தியாக பகவான் சயனித்தது இரண்டாவது நிலை. அந்த வியூக தசையிலிருந்துதான் இங்கு செய்த அவதாரங்களையெல்லாம் பகவான் எடுக்கிறார். மத்ஸ்யம், கூர்மம், நரசிம்மர், வாமனர், வராகர், ராமன் என்று எத்தனை அவதாரங்களோ அவை அனைத்துமே வியூகமூர்த்தி இடத்திலிருந்துதான் ஏற்படுகின்றன என்று புராணங்களுடைய கூற்று. இது மூன்றாவது நிலை. அதற்கு மேல நாலாவது நிலை, நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்தர்யாமியாக பகவான் இருந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பார்த்து அதற்கு அனுமதி வழங்கி எப்போது சரியான காலம் வாய்க்கும், இந்த ஜீவாத்மாவை திருத்தி முக்திக்கான பாதையிலே எப்போது அழைத்து செல்லலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். அது அந்தர்யாமி என்று சொல்லப்படுகிற நான்காவது நிலை. கடைசி ஐந்தாவது அர்ச்சாவதாரம் என்று சொல்லப்படுகிறது. பகவான் தன்னுடைய சுவாதந்திரத்தை எல்லாம் குறைத்து கொண்டு தானே ஒரு விக்கிரக வடிவத்திலே எழுந்தருளி நாம் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு நாம் என்ன வஸ்திரம் சமர்ப்பிக்கிறோமோ, என்ன நைவேத்தியம் சமர்ப்பிக்கிறோமோ, என்ன உற்சவங்களை அவருக்கு செய்கிறோமோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் பாலிப்பதற்காக பகவான் இருக்கிறார்.
அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதிஹி பிரீணீஷே என்று பராசர பட்டர் கூறுகிறார். இந்த உலகமெல்லாம் பகவானுக்கு அதீனமாக இருக்கும் போது அந்த பெருமான் தான் ஒரு அர்ச்சகருக்கு அதீனனாக அவர் வைத்ததை தான் ஏற்றுக்கொள்ளும்படிக்கு வந்து ஒரு வடிவத்தை எடுத்துக் கொள்ளுகிறார். அது நமக்கு அனுகிரகிப்பதற்காக. இப்படி ஐந்து நிலைகள். பரோ வியூஹஸ்ச விபவஹ நியந்தா சர்வதேகினாம் அர்ச்சாவதாரஸ்ச ததா தயாளு புருஷாகிருதிஹி என்று பகவான் தானே சொல்லுகிறார். இப்படி எனக்கு ஐந்து நிலைகள் உண்டு என்று. ஆனால் அந்த பகவானை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்தந்த நிலையினுடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரமாணம் வேண்டும். பிரமாணம்னு சொன்னால் நமக்கு சரியான அறிவை ஏற்படுத்தக்கூடிய கருவி என்று பொருள். இப்ப நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள்னு எனக்கு எப்படி தெரியும்? கண்ணு என்கிற புலனை கொண்டு அறிந்து கொள்ளுகிறேன். நான் என்ன பேசுகிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? காது என்கிற புலனை கொண்டு நீங்கள் ஒலிகளை கேட்கிறீர்கள். அந்த ஒலியினுடைய பொருளை எப்படி தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? அதற்கு அந்த வாக்கியங்கள், நான் உபயோகிக்கும் சொற்றொடர்களே பிரமாணமாக இருக்கின்றன. அப்ப நம்முடைய புலன்கள் எல்லாம் பிரமாணம்னு சொல்லலாம். அடுத்தது அனுமானம். ஒரு பொருளை நேரடியாக காண முடியாவிட்டாலும் இது இருக்க வேண்டும்னு அனுமானம் செய்கிறோம். நம்முடைய முந்தைய அனுபவங்களை கொண்டு புகை இருந்தால் நெருப்பு இருக்க வேண்டும் என்று அனுமானம் பண்ணுகிறோமோ இல்லையோ, அது ஒரு பிரமாணம். அதே போல சப்தம், ஒருவருடைய வாக்கியங்கள் அல்லது வேத வாக்கியங்கள், இதிகாச புராணங்கள், இவை அனைத்தும் பிரமாணங்கள்னு சொல்லப்படுகின்றன. இவற்றுக்குள் ஏதோ ஒன்றை கொண்டுதான் பகவான் எந்த நிலையிலிருந்தாலும் அவரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி பகவான் ஐந்து நிலைகளை எடுத்துக்கொண்டபடியால் அவனை சொல்லக்கூடிய வேதமும் ஐந்து நிலைகளை எடுத்துக் கொள்ளுகின்றது என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். பகவானை வேதத்தை கொண்டு மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். புலன்களை கொண்டு அவரை காணவும் முடியாது. அனுமானம் செய்து கடவுள் இப்படி ஒருத்தர் இருக்க வேண்டும் என்று ஊகம் செய்யவும் முடியாது. பொறியுணர் வவையிலன் மனனுணர் வளவிலன் என்று ஆழ்வார் நம்மாழ்வார் திருவாய்மொழியின் தொடக்கத்துல தெரிவிக்கிறார். தியானம் செய்து செய்து முயற்சி செய்தோம்னால் ஜீவாத்மா எப்படிப்பட்டவர்னு உண்மையாக புரிந்து கொண்டு விடலாம். ஆனா பரமாத்மாவை அப்படி கூட கரை காண முடியாது. புலன்களை கொண்டு கண்ணு முன்னாடி இருக்கிற அச்சேதன பொருள்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனா அப்படியும் பரமாத்மாவை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப புலன்களுக்கும் தியானத்துக்கும் கூட அப்பாற்பட்டவன்னு சொன்னால் அப்ப ஏதோ சில பிரமாணங்களை கொண்டு அறிய வேண்டும். அது வேதம் ஒன்றுதான் பிரமாணம். அந்த வேதத்துக்கும் ஐந்து நிலைகள் உண்டுன்னு தெரிவிக்கிறார்கள். பகவான் வைகுந்தத்தில் பரவாசுதேவனாக இருக்கிறார் என்றால் அவருடைய பெருமையை சொல்வதுதான் சம்ஸ்கிருத வேதங்கள். ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம் என்று நான்கு வேதங்களை சொல்லுகிறோமே, அந்த வேதங்கள் என்கிற நிலை சம்ஸ்கிருத மறைகள் வைகுந்தத்தில் இருக்கிற பகவானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுகின்றனவாம். அந்த பகவான் வியூகமூர்த்தியாக வந்து சயனித்தாரே, அவருடைய பெருமையை சொல்வதற்குத்தான் ஆகமங்கள் பிறந்தன. பாஞ்சராத்திரம், வைகானசம் என்று ஆகமங்கள் சொல்லுகிறோமே, அந்த ஆகமங்களில் முக்கியத்துவம் வைகுந்தத்தில் இருக்கிற பகவானுக்கு கிடையாது. பார்க்கடல் எம்பெருமான் வியூக வாசுதேவனுக்குத்தான் ஆகமங்களிலே முக்கியத்துவம். அது வேதத்தினுடைய ஒரு அவதாரம். பகவான் வியூகமூர்த்தியாக அவதரித்தால் வேதம் ஆகமங்களாக அவதரிக்கிறது. அதற்கடுத்தது அந்தர்யாமியாக உள்ள இருக்கிறாரே, அவரை எந்த பிரமாணத்தை கொண்டு தெரிந்து கொள்ளலாம்னால் தர்மசாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள் என்று ரிஷிகள் பலவிதமான நூல்களை எழுதி வைத்தார்கள். தினப்படி நாம் காலை எழுந்ததிலிருந்து என்னென்ன அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும், அவற்றை எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், இது எல்லாத்தையும் விளக்கும் போது அந்த தர்மசாஸ்திரங்கள்ல யாருக்கு முக்கியத்துவம்னால் நமக்குள்ள இருக்கிற அந்தர்யாமி. நாம் செய்யக்கூடிய தினப்படி செயல்கள் அனைத்துமே உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானுக்கு ஆராதனமாகத்தான் செய்ய வேண்டும். அப்ப தர்மசாஸ்திரங்களை கொண்டு அந்தர்யாமி பகவானுடைய பெருமை என்னன்னு தெரிந்து கொள்ளலாம். கடைசியா அர்ச்சாவதாரங்கள், பகவான் விக்கிரக வடிவத்தில் இருக்கிறாரே, அவர் பெருமையை எப்படி அறியலாம்னால் அதற்காகத்தான் வேதமே மற்றொரு அவதாரத்தையும் எடுத்ததாம். அதுதான் தமிழ் வேதங்களான திவ்ய பிரபந்தங்கள்னு சொல்லப்படுகின்றன. ஆழ்வார்கள் வாக்கின் மூலமாக சம்ஸ்கிருத வேதமே மற்றொரு வடிவத்தை எடுத்துக்கொண்டது. தமிழ் வேதம் அருளிச் செயல்கள்னு பெயர் பெற்றது. அந்த அருளிச் செயல்களை கொண்டுதான் அர்ச்சாவதாரத்தினுடைய பெருமையை நாம் உணர வேண்டும். அப்ப பரவாசுதேவனுக்கு சம்ஸ்கிருத வேதங்கள், வியூகவாசுதேவனுக்கு ஆகமங்கள், அந்தர்யாமிக்கு தர்மசாஸ்திரங்கள், அர்ச்சாவதாரத்துக்கு அருளிச் செயல்கள். மிச்சம் ஒண்ணு நடுவுல விட்டுட்டேன். விபவாவதாரங்களை எப்படி தெரிந்து கொள்ளலாம்னால் அதற்காகத்தான் வேதமே ஒரு வடிவத்தை எடுக்கிறது, இதிகாசங்கள் என்றும் புராணங்கள் என்றும். அதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. இது ஒரு புராண வச்சனம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதஹா பிராச்சேதசா தாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேதத்தால் அறியப்படுபவனான பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன் எப்போது ராமனாக அவதரித்தாரோ இந்த உலகில், அப்போது வேதமும் பார்த்தது, நாமும் அதற்கு தகுந்த ஒரு அவதாரத்தை எடுக்க வேண்டும்னு முடிவெடுத்து பிராச்சேதசர்னு சொன்னால் வால்மீகி பகவான் அர்த்தம். வால்மீகியின் வாயிலாக ராமாயணம் என்கிற இதிகாசத்தின் வடிவத்தை எடுத்துக்கொண்டதாம் வேதமே. அப்ப வேதம் வேறல்ல, ராமாயணம் வேறல்ல. இந்த ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ராமாயணம் வால்மீகி பகவானாலே இயற்றப்பட்டது. இதை தவிர பல ராமாயணங்கள் உண்டு. பிரம்மா சத்தியலோகத்தில எப்போதும் ராமாயணம் படிப்பாராம். அது பல லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது. சஹச கோடி ஸ்லோகங்களை கொண்டதான ஒரு ராமாயணம் உண்டாம். அந்த ராமாயணத்தை மனிதர்களால படிக்க முடியாது என்பதற்காக அதை சுருக்கமாக இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட வடிவத்திலே வால்மீகி பகவான் தான் இயற்றினார். அந்த வால்மீகி ராமாயணம் வேதத்தினுடைய மற்றொரு வடிவம். அதே போல வியாசர் இயற்றின மகாபாரதமும் வேதத்தினுடைய மற்றொரு வடிவம். அவற்றை கொண்டுதான் விபவாவதாரங்களினுடைய பெருமை என்ன, புராணங்களை கொண்டும் இதிகாசனங்களை கொண்டும் விபவங்களை புரிந்து கொள்ளுகிறோம். அவற்றுக்குள்ளும் இதிகாசங்களுக்குள்ள சிறந்ததுன்னு பார்த்தால் அது ஸ்ரீ ராமாயணம் வால்மீகி பகவானாலே இயற்றப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அந்த ராமாயணத்தின்படி மூன்று நாட்கள் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு ராமனை பற்றியும் அவன் தம்பிகளை பற்றியும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சுவையான சரித்திரங்களையும் குணங்களையும் நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அந்த ராமன் உலகத்துக்கெல்லாம் தலைவன். கம்பநாட்டாழ்வான் முட தொடக்க பாசுரம் கடவுள் வாழ்த்து பாட்டிலேயே பகவான் உலகத்தை படைத்து காத்து அழிப்பவன் எவனோ அன்னவர்க்கே சரண். அந்த மகாலட்சுமியோடு கூடினவனான ஸ்ரீமன் நாராயணன் அவனைத்தான் வணங்கி தொடர்க்கு தொடங்குகிறார். அவருடைய காவியத்துக்கே ராமாவதாரம்னு பெயர். ராமாயணத்தில் சில ஆரோபங்கள் உண்டு, சில புகார்கள் உண்டு. ராமாயணத்தை புஸ்தகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுல முதல் ஒரு ரெண்டு சர்க்கத்தை நாலு சர்க்கத்தை கழிச்சிருங்கோ, கடைசியில இருக்கிற சில சர்க்கங்களை எடுத்துருங்கோ. எடுத்துட்டா பகவான் ராமன் நாராயணனுடைய அவதாரம்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா நடுவுல கதையை எழுதும் போது வால்மீகி ஒவ்வொரு சர்க்கத்திலோ ஒரு இடத்துல சொல்லும் போதோ நாராயணனுடைய அவதாரம் ராமன், பகவானுடைய அவதாரம் ராமன் எல்லாம் ஒவ்வொரு தடையும் எழுதல. ராமன் தன்னை மனிதனாக காட்டிக்கொள்ளத்தானே விருப்பப்பட்டான். அப்ப எங்குமே மனிதனாக நடந்து கொண்டதாகத்தான் எழுதினார். ஆனா தொடக்கத்திலும் முடிவிலும் மட்டும் ராமன் அவதாரம்னு செய்து சொல்லி இருக்கிறார். அப்போ ஒரு சந்தேகம் வரும், இதெல்லாம் அப்புறம் பிற்பாடு யாராவது சேர்த்திருப்பார்கள், ராமன் ஒன்றும் தெய்வம் எல்லாம் கிடையாது, மனிதர்களுக்குள் ஒருவன் இப்படின்னு வாதங்கள் உண்டு. கம்பர் பார்த்தார், இதுக்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாது, காவியத்துக்கு பெயரே ராம அவதாரம், பேர்லயே அவதாரம்னு வச்சு எந்த இடத்தில் பார்த்தாலும் சீதையை குறிப்பிட வேண்டும்னா திருமகள்னு தான் குறிப்பிடுவார், ராமனை குறிப்பிட வேண்டும்னா திருமால் நாராயணன் விஷ்ணுன்னு தான் குறிப்பிடுவார். நேரடியாக ஸ்பஷ்டமாக ராமன் ஒரு அவதாரம் என்று கம்பநாட்டாழ்வான் காட்டினார். அந்த கிரந்தங்களை கொண்டு பார்த்தோம். முதலிலே Paduka Pattabhishekam, பரதாழ்வானுக்கு ராமன் பாதுகையை வழங்கினார். அந்த பாதுகையை பகவான் தான் பரதனும் அரசனாக முடிசூட்டி வைத்து அதற்கு அடிபணிந்து ஆட்சி செய்து வந்தார்னு பார்த்தோம். அடுத்தது விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம். ஒருமுறை கடலை கடப்பதற்கு முன்னால் இக்கரையிலேயே ராமன் பட்டாபிஷேகம் செய்தார். அடுத்தது அவன் பிரார்த்தனையின் பேரில் தன் திருவடிகளை அவன் தலையில் வைத்து மற்றொரு முறை அவன் தாசன் என்று பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். கடைசியாக ராவணனை கொன்ற பிறகு மூன்றாவது முறை ஒரு முறை பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அப்ப இதை பார்த்தா என்ன தெரிகிறதுனால், ராமன் காலை விடாம இருந்தா பட்டம் கிடைக்கும்னு தெரிகிறது.
பாதுகையும் ராமன் காலை விட்டு பிரிஞ்சதே கிடையாது, பட்டாபிஷேகம் கிடைச்சது. விபீஷணனும் ராமன் கால்கள் என் தலையிலே வைக்க வேண்டும்னு பிரார்த்தித்தான். திருவடியை சுமந்த உடனே அவனுக்கு பட்டாபிஷேகமே நடந்தது. அப்ப ராமன் திருவடிகளை பற்றினால் நமக்கு உஜ்ஜீவனம் அடையலாம், மேற்கதி அடையலாம். தயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவே என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். கீழே ஒரு நாள் விண்ணப்பித்தேன், ராமனுடைய பெருமைகளை சொல்லுவது அவனுக்கு வேண்டியவர்கள் மட்டும் அல்ல, எதிர்கோஷ்டியினர் பகைவர்களும் கூட ராமனுடைய பெருமையை எல்லா இடத்திலும் சொல்லி இருக்கிறார்கள். இவர்களை பகைவர்கள்னு வச்சுக்க வேண்டாம், ஆனா ஓரளவுக்கு ராமனுடைய கோஷ்டியை சேர்ந்தவர்கள் அல்ல. ராமனுடைய உண்மையான பெருமையை யாரு சொல்லுகிறார்கள்னு பார்த்தால் ஒருவர் சுவாமி நம்மாழ்வார். பயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவே, எனக்கு புகலிடம் தஞ்சம்னு சொல்லணும்னால் அது ராமன்தான்னு தெரிவிக்கிறார். அவருக்கு ராம பக்தன்னு பெயர் கிடையாது, கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்றுதான் நம்மாழ்வாருக்கு பெயர். நம்மாழ்வார படம் வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே பெயர் நம்மாழ்வார்னு எழுத வேண்டாமா, கிருஷ்ண பக்தி. கிருஷ்ண பக்தியையே படம் வரையணும்னால் சுவாமி பக்தி உருவமே கொடுக்க முடியாதே அப்படின்னு சந்தேகம் வரும். நம்மாழ்வார படம் வரைஞ்சு கீழே கிருஷ்ண பக்தின்னு தலைப்பு போட்டுடலாமா? பக்தியே வடிவெடுத்தவர், கண்ணனுக்கென்றே ஆட்பட்டவர். ஆனா அவர் சொல்ற வார்த்தை ராமனை விட்டா எனக்கு வேற தஞ்சம் தெரியாதுன்னு சொல்லுகிறார். ஆண்டாள் பேசவே தேவையில்லை, கண்ணனுக்கென்றே ஆட்பட்டவள். ஆனா அவ பட்டம் கொடுக்கிறா. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். எங்க மனசுக்கு ரொம்ப இனிமையானவன் ராமன் தான். கண்ணன் எங்க மனசை எல்லாம் கவர்ந்தானே தவிர எங்க மனசுக்கு நன்மை எல்லாம் செய்ததே கிடையாது. கண்ணனுக்கு ஒரு பட்டம் கொடுத்தா. பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். கண்ணனுக்கு வழக்கமே பெண்கள் மனசை கவர வேண்டும், அப்புறம் அவர்களோட சேர்ந்து ஆனந்தம் கொடுக்கவே கூடாது, பிரிந்து போய் அவர்களை துக்கப்படுத்த வேண்டும். அப்ப நன்னா ஈடுபாடை ஏற்படுத்தி விட்டு விலகி போய் விடுவார். அந்த பெண்கள் துன்பப்படுறதை பார்த்து ஆனந்தப்படுவார். இது கண்ணனுடைய வழக்கம். ராமனுக்கு அப்படி அல்ல. கைப்பிடித்தது ஒரே ஒரு மனைவியை, அவளை பிரிந்த உடனே தூங்க முடியாமல் உண்ண முடியாமல் எதுவுமே செய்ய செயலிழந்து போய் ராமன் பத்து மாசம் இருந்தார். திரும்ப சீதையை எப்பாடுபட்டாவது பெற வேண்டும்னு பல முயற்சிகளை எடுத்தார். அப்படிப்பட்ட கணவனைத்தானே யாரும் ஆசைப்படுவா? மனைவி எப்படிப்பட்டவன் ஆசைப்படுவா? தன்னை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சிருந்தா கணவனுக்கு வெந்நீர் வைக்க தெரியாது, சோறு சமைக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, ஐயோ நீ இல்லாவிட்டால் வீடே இயங்காதுன்னு ஒரு கணவன் சொன்னால் மனைவிக்கு ஆனந்தமா இருக்கும். நீ போறியா, நாலு நாள் போயிட்டு வா, நாலு மாசம் வேணாலும் போயிட்டு வா, நான் ஆனந்தமா இருப்பேன்னு ஒரு கணவன் சொன்னா எந்த மனைவிக்கும் பிடிக்காது. அதனால சொல்றா, பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் கண்ணன், ராமன் மனத்துக்கு இனியான். ஒரு சீதைக்காக எப்பேற்பட்ட யுத்தத்தை நடத்தி ராவணனை கொன்று முடித்தார். அப்ப ஆண்டாள் சொல்லுகிறாள், எதிர்கோஷ்டி, கண்ணன் கோஷ்டியைச் சேர்ந்த ஆண்டாள் ராமனை கொண்டாடுகிறாள், கண்ணன் கோஷ்டியைச் சேர்ந்த நம்மாழ்வார் ராமனை கொண்டாடுகிறார். அப்படி ராமனுடைய திருவடிகள் தஞ்சமாய் இருக்கின்றன. நம்மாழ்வாருடைய முதல் பாசுரம் திருவாய்மொழியிலே, அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனநேன்னு பாடினார்.
பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய துயர் அரு சுடர் அடி, பகவானுடைய திருவடிகள் நம்முடைய துயரங்களை எல்லாம் அறுத்து கொடுக்குமாம், போக்கி கொடுக்குமாம். அந்த திருவடிகளை தொழுது எழு, நீ முன்னேறு, உயரலாம்னு ஆழ்வார் சொன்னார். எழலாம்னா வைகுந்தத்துக்கே கூட அடையலாம், பகவானுடைய திருவடிகளை பற்றினால் எழலாம் அப்படின்னு ஆழ்வாருடைய பாசுரம். இதை எங்கிருந்து தெரிஞ்சுட்டார்? தொழுது எழுன்னு வார்த்தை இருக்கோ இல்லையோ, தொழுதால் எழலாம்னு தெரிஞ்சுட்டு இருக்காராம். உடனே நம்மளை போல ஒருத்தர் போய் கேட்டார், சாமி தொழாவிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா விழலாம். தொழுதால் எழலாம்னு பாட்டு இருக்கு, தொழாவிட்டால் விழலாம்னு வச்சுக்கணும். ஆழ்வார் தாமிரபரணி கரை ஓரமா நடந்து போனாராம். தாமிரபரணி கரையில் தான் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிலே அவதரித்தார். இப்படி கரவோரமா நடந்து போறச்சே அப்பதான் பெரிய வெள்ளம் வடிந்திருந்தது. பார்த்தா பெரிய பெரிய மரங்கள் எல்லாம், திண்மையான மரங்கள் எல்லாம் வேரோடு தூக்கி கீழே இடப்பட்டிருந்தன, எல்லாம் வேரோடு பறிக்கப்பட்டிருந்தன. ஆனா சில சின்ன சின்ன கொடிகள், அந்த கொடிகளுக்கு மட்டும் ஒண்ணுமே இல்லை, நன்னா சௌக்கியமா இருந்ததாம். ஆழ்வார் பார்த்தார், எப்படி பெரிய மரமெல்லாம் கீழே சாய்ந்து விழுந்திருக்கிறது, சின்ன கொடிகளுக்கு ஒண்ணுமே ஆகவில்லையே, என்ன நடந்திருக்கிறதுன்னு பார்த்தார். அடுத்த பிரளயம், ஒரு பெரிய வெள்ள வெள்ளம் வரும்போது போய் முன்னாடியே நின்னு பார்த்தாராம். வெள்ளம் வரும்போது இந்த பெரிய மரங்கள் என்ன செய்தன, நான் எவ்வளவு தூரம் வேற கீழே பாய்ச்சி இருக்கிறேன் பூமிக்குள்ளே, என்னை யார் அசைக்க முடியும்னு கர்வத்தோடு இருந்ததா தாமிரபரணியை அடிச்சுட்டு போய் வேரோடு புற அப்புறப்படுத்தி விட்டது. ஆனா இந்த கொடிகள் எல்லாம் என்ன பண்ணும், தண்ணீர் வேகமா அடிச்சா தண்ணீர் போற போக்க இப்படியே சாஞ்சு கொடுத்துரும். தண்ணீர் அதை ஒண்ணுமே பண்ணாது, வெள்ளம் தாண்டி போயிடும். வெள்ளம் தாண்டின அப்புறம் திரும்ப கொடி நிமிர்ந்து நின்னுடும். அப்ப ஆழ்வார் புரிஞ்சுட்டார், பெரிய வெள்ளம் வரும்போது தலைய குனிஞ்சா தலை தப்பிக்கும், தலையை நிமித்தி வச்சுட்டு இருந்தேன்னா அடியோடு பறிக்கப்படுவோம்னு புரிஞ்சுட்டாராம். அப்ப பகவானுடைய சுவாதந்திரியம் அவனுக்கு எதிரிலே வணங்கினால்தான் வாழ்ச்சி உண்டு. தொழுது எழு என் மனநேன்னு ஆழ்வார் பாடினார். அப்படி பகவானுடைய திருவடிகளை பற்றினதுதான் பாதுகை. அந்த பாதுகைக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது. ராமனுடைய திருவடிகளை சுமந்தார் விபீஷணன், விபீஷணனுக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது. வேடிக்கையா சொல்லுவா, பகவானுடைய எந்த அங்கத்தை விடாமல் இருந்தாலும் பட்டாபிஷேகம் கிடைக்குமா? ஏன்னா அடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம், அதுல கண்ணனுடைய கையை விட்டு பிரியாமல் கோவர்தன மலை இருந்ததோ இல்லையோ, கோவர்தனத்துக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகம்னா என்ன பார்த்தோம்? புனிதமான நீரை கொண்டு ஒருவர் தலையிலே சேர்த்து அவருக்கு சம்ஸ்காரம் பண்ணி நீதான் அரசன். மகுடம் சூட்டுவது மட்டும் பட்டாபிஷேகம் அல்ல, பேரில் அபிஷேகம்னு தான் இருக்கு, மகுடம் சூட்டுவதுன்னு அந்த பெயரில் இல்லை. அப்ப அபிஷேகம் பண்ணா ராஜான்னு அறிவிக்கப்படுவார்கள். கோவர்தனத்துக்கு அபிஷேகம் நடந்ததே ஏழு நாட்கள் கல்மாரி பொழிந்தானே இந்திரன், கையில கண்ணன் கையிலே தூக்கி பிடித்து கொண்டிருந்தார். அப்ப கண்ணன் கையை விட்டு பிரியாமல் கோவர்தனம் இருந்தது, அதுக்கும் பட்டாபிஷேகம் ஆயிடுத்து. ராமன் திருவடியை விட்டு பிரியாமல் பாதுகை இருந்தது, அதற்கு பட்டாபிஷேகம் ஆயிற்று. அப்ப நாம் ராமனுடைய திருவடிகளை விடாமல் பிடித்து கொண்டிருந்தால் நமக்கும் ஒரு நாள் பட்டாபிஷேகம் உண்டு.
மோக்ஷ சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம், வைகுந்தத்தை அடைந்து அங்க நம்மளைத்தான் பகவான் தலைவனா ஆக்குவாராம். அங்கு பகவான் ஆட்சி செய்வார். நாமெல்லாம் கைகட்டி அவருக்கு கைங்கரியம் வேணும்னு நினைக்க வேண்டாம். அடியார் நிலாகுன்ன வைகுந்தமோன்னு ஆழ்வாருடைய பாட்டு.